ஆடிய திருப்பாதம் அம்பலத்திலே நின்ற அண்ணாமலையாரை கைதொழுது. தர்மத்தின்.வாழ்வுதனை.சூது.கவ்வும்.பின்.தர்மம் வெல்லும் என்பது மன்னனுக்கு நினைவுக்கு வருகின்றது. காலங்காலமாக அரிய பொக்கிஷமாக அரண்மனையிலே பாதுகாக்கப்பட்டு வந்த பொற்சிலம்பு ஒன்று காணாமல் போகின்றது. வருத்தமடைந்த மன்னன் தனது காவலர்களை, ஏவலர்களை நாட்டின் மூலை முடுக்கெல்லாம் தேடி பார்க்க வைத்தும் அந்த பொற்சிலம்பு கிடைக்கவில்லை. மன்னன் பரிசு தொகையை தருவதாக அறிவிக்கின்றான். அதாவது குறிப்பிட்ட தேதியிலே அந்த பொற்சிலம்பை கொண்டு வந்து கொடுப்பவர்களுக்கு பரிசு தொகை கிடைக்கும். ஆனால் பொருளுக்கு ஆசைப்பட்டு பொற்சிலம்பை கொடுக்காமல் வைத்திருந்து பிறகு கண்டுபிடித்தால் மரண தண்டனை தான் பரிசாக கிடைக்கும். பரிசு தொகை அறிவித்த நாளுக்கு பிறகும் பொற்சிலம்பை கொண்டு வந்து கொடுத்தால் மரண தண்டனை தான் விதிக்கப்படும் என்று வினோதமான விசித்திரமான கட்டளையை இடுகின்றான் மன்னன். அந்த நேரம் பார்த்து அந்த நாட்டிற்கு தனது சீடர்களுடன் வருகின்றார் முனிவர் ஒருவர். வருகின்ற வழியிலே அந்த பொற்சிலம்பை கண்டு அதை எடுத்து அதனுடைய விவரத்தையும் அறிந்து பொற்சிலம்பை பாதுகாப்பாக தன்னுடனே வைத்துக் கொள்கின்றார் முனிவர். அவருடைய செயல் கூட வந்திருந்த அவருடைய சீடர்களுக்கு திகைப்பை தருகின்றது. அந்த மன்னன் பரிசு தொகை தருவதாக அறிவித்த அடுத்த நாள் அரண்மனைக்கு சென்று மன்னனை கண்டு பொற்சிலம்பை கொடுக்கின்றார் முனிவர். பொற்சிலம்பை கண்டு ஆனந்தமடைய வேண்டிய மன்னன் ஆவேசம் கொண்டு கோபப்பட்டு முனிவரை கண்டு, நேற்றே நீங்கள் பொற்சிலம்பை கொண்டு வந்து கொடுத்து இருந்தால் உங்களுக்கு பரிசு தொகை கிடைத்திருக்கும். ஆனால் இன்று நீங்கள் கொண்டு வந்ததால் உங்களுக்கு பரிசாக நான் மரண தண்டனை விதிக்கின்றேன் என்று கூற, நமது முனிவர் ஆவேசமடையாமல் ஆனந்தமாக சாந்தமாக அமைதியாக மன்னரை பார்த்து கூறுகின்றார். மன்னா, நேற்றே நான் பொற்சிலம்பை கொண்டு வந்து கொடுத்து இருந்தால் உனது பரிசு தொகை எனக்கு கிடைத்திருக்கும். நான் பிறருடைய பரிசுக்கு ஆசைப்பட்டவன் அல்ல. இன்று வந்து கொடுப்பதால் எனக்கு மரண தண்டனை கிடைக்கும் என்பதையும் நான் நன்றாக அறிவேன். நான் மரணத்தை கண்டு அஞ்சுபவன் அல்ல.
மரணத்தை கண்டு அஞ்சி உனது பொற்சிலம்பை கொண்டு வந்து கொடுக்காமல் நானே வைத்து இருந்தால் பிறருடைய பொருளுக்கு ஆசைப்பட்டவன் ஆவேன் என்பதையும் நான் நன்கு அறிவேன் என்று கூறிவிட்டு, அடுத்து அந்த முனிவர் கூறிய செய்தியை கேட்டு இடிகேட்ட நாகம்போல் மன்னன் மருண்டு எட்டடி தள்ளி நின்று முனிவரை வணங்கி வழிவிட்டான். முனிவர் கூறுகின்றார், அற்ப மூடனே, உன்னுடைய ஆணவம், உன்னுடைய அதிகாரம், உனது கட்டளை ஏதும் என்னை ஒன்றும் செய்யாது. தர்மத்தின் வாழ்வுதனை சூது கவ்வும் பின் தர்மம் வெல்லும். இறைவனுக்கு கட்டுப்பட்டு இறைவனுடைய வழியிலே நடப்பவனை, தர்மத்தின் வழியை பின்பற்றுபவனை உனது கட்டளை, உனது ஆணவம், உனது அதிகாரம் ஒன்றும் செய்யாது. எட்டடி தள்ளி நின்று எனக்கு வழிவிடு என்று அந்த முனிவர் கூறிவிட்டு கம்பீரமாக நடந்து செல்கின்றார். அப்போதுதான் மன்னனுக்கு தர்மத்தின் வாழ்வுதனை சூது கவ்வும் பின் தர்மம் வெல்லும் என்ற செய்தி நினைவுக்கு வருகின்றது. ஓம் நமச்சிவாய். ஆடிய.